அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகின்ற இந்த 2025 PC தேர்வை சரியான முறையில் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை பற்றி நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ கமிங் 2026 2026இல் வந்து எலெக்ஷன் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். ஸோ இந்த இயரில் வந்து நோட்டிஃபிகேஷன் வராதுன்றதை பற்றி நம்ம ஏற்கனவே ஷேர் பண்ணியிருப்போம். பட்டு இந்த 2025 முடிஞ்சு 2026 அதன் பிறகு, ஓகேவா, 2026க்கு பிறகு வரக்கூடிய PC ரெக்ரூட்மெண்ட்டில் ஒரு சில சேஞ்சஸ் வந்து இருக்கலாம். அதாவது இந்த 2026, சாரி, 2025க்கு பிறகு வரக்கூடிய PC தேர்வை நீங்கள் எதிர்கொள்கிறதுக்கு முன்னாடி நிறைய விஷயத்தை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி வரும். அதாவது நிறைய சேலஞ்சஸ் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் அடுத்து வரக்கூடிய ரெக்ரூட்மெண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி வரும். அது என்னன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த 2025 PC தேர்வை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி இந்த இயரில் உங்களோட யூனிஃபார்ம்ன்ற ட்ரீமை வந்து அச்சீவ் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து ஃப்யூச்சரில் வந்து நிறைய ஒரு சில விஷயத்தை வந்து ஆட் பண்ண போகிறாங்க. அதாவது தமிழ்நாடு ஃபிஃப்த்து போலீஸ் கமிஷன் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்தை எக்ஸட்ரா வந்து இன்னும் இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. எக்ஸாம் பேட்டர்னே சேஞ்ச் ஆக போகுது, ஓகேவா. ஏற்கனவே வந்து உங்களுக்கு 2022லேயே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேட்டர்ன் வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா 80 மார்க்குக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம் இருந்தது. ஸோ இப்போ வந்து அதை 70 மார்க்குன்ற மாதிரி மாற்றிட்டாங்க. நான் சொல்கிறது மெயின் எக்ஸாம், ஓகேவா. அதே போல் தமிழ் எலிஜிபிலிட்டின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க, அதுக்கு ஒரு 80 மார்க், ஓகேவா. ஸோ அதே போல் வந்து ஃபிசிக்கல் ஃபஸ்ட்டெல்லாம் 15 மார்க் இருந்தது. பட் இப்போ வந்து 24 மார்க்குக்கு வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதே போல் தான் இந்த 2025 நீங்கள் சரியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இதுக்கு மேலே 2026இல் நோட்டிஃபிகேஷன் வராதுன்றதை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த 2026க்கு மேலே வரக்கூடிய எந்த ஒரு PC தேர்வாக இருந்தாலுமே ஒரு சில விஷயம் வந்து எக்ஸட்ரா வந்து ஆட் பண்ண போகிறாங்க. என்னென்னு நம்ம பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே முந்தைய பதிவுலேயே நம்ம ஷேர் பண்ணியிருப்போம். அதாவது இந்த ஃபிஃப்த்து போலீஸ் கமிஷன் மூலிமா ஒரு சில விஷயத்தை வந்து இன்னுமே ஆட் பண்ண போகிறாங்க. எக்ஸாம் பேட்டர்னும் சேஞ்ச் ஆக போகுது, ஓகேவா. எக்ஸாம் பேட்டர்னில் என்னென்ன சேஞ்சஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து தமிழ்நாடு போலீஸ் கமிஷனில் இருந்து TNUSRBக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ரெக்கமெண்டேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஃப்யூச்சரில் வந்து இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போலீஸ் பிசிக்கான சேலரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18,000 தான் இப்போ கொடுத்துட்ருக்காங்கல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 21,000 வந்து சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நிறைய இம்பார்ட்டன்ட் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 156 பேஜஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபைல் இருக்குது. இதில் இந்த ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிற போர்ட்டலில் அதே போல் ஒரு சில விஷயத்தெல்லாம் அந்த பே அலவன்ஸு, ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்றதை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம மெயினாக பார்க்கக்கூடியது இந்த 9th point பாருங்கள். ஸோ PC எக்ஸாம் பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10th qualification அப்படிங்கிற மாதிரி இருந்ததில்ல. ஸோ இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த போலீஸ் கமிஷன் இந்த ரெக்கமெண்டேஷனில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the minimum educational qualification required for the job of the police constable in Tamil Nadu shall be made pass வந்து பாஸ் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10th level அல்லது ஈக்குவல்மெண்ட்டு இந்த லெவலில் இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் எலிஜிபிளாக எடுக்கணும். It's challenges 21st century. So இதுக்கு மேலே அதாவது நீங்கள் இது மேக்ஸிமம் இம்ப்ளிமெண்ட் இந்த இயர் பண்ண மாட்டாங்க. அதாவது இப்போ 2025இல் வரக்கூடிய PC எக்ஸாமுக்கு ஸோ இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்க. பட் ஃபியூச்சரில் 2026இல் நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்னாலுமே அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும்ல. ஸோ இந்த மாதிரியான ஒரு சில மாற்றத்தை வந்து ஏற்படுத்துவாங்க. ஆனால் இது உங்களுக்கே தெரியும், ஒரு சில 10th படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யூனிஃபார்ம் சர்வீஸ் போகணும் அப்படிங்கிற மாதிரி அச்சீவ்மெண்ட்டாக எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிச்சுட்டு இருப்பாங்க, ஓகேவா. ஆனால் நீங்கள் இந்த வருஷத்தோட வாய்ப்பு, இந்த 2025ஓட வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு வரக்கூடிய ரெக்ரூட்மெண்ட்டில் இந்த மாதிரி ஆட் ஆகலாம். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து +2 லெவலில் இருக்கும். அதே போல் சிலபஸுமே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு +2 லெவலில் இருக்கும். அதே போல் வெயிட்டேஜுமே அதிகமாகிடும். ஏன்னா TNUSRB பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேக்கு சயின்ஸு அண்டு சோஷியல் அப்படிங்கிற மாதிரி தான் தனித்தனியாக கொடுக்குறாங்க. ஸோ சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். ஆனால் சயின்ஸில் நீங்கள் என்னென்ன டாபிக் படிக்கணும், சோஷியல் என்னென்ன டாபிக் படிக்கணுன்ற மாதிரி எதுவுமே கொடுக்குறதில்ல. அதனால் நம்ம 6 to 12 வரையும் இருக்கக்கூடிய எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி வரும். வெயிட்டேஜ் வந்து அதிகமாகிடும். புரியுதுங்களா? ஸோ அதனால் இந்த இயரை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரையும் இந்த இயருக்குள்ளே போக ட்ரை பண்ணிவிடுங்க. சரிங்களா? நீங்கள் PC exam இப்போ தான் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னாலும் இந்த இயரை வந்து விடாமல் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த இயருக்குள்ளேயே உங்களால் வந்து உள்ளே போயிட முடியும். நம்மளும் ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா காக்கி வேட்டை புத்தகங்கள் அப்படின்ட்டு, ஸோ காக்கி வேட்டை புத்தகங்கள் அப்படின்ட்டு ஒரு 8 பாக புத்தகங்கள் வந்து லான்ச் பண்ண போகிறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 7 இயரோட previous year question papers, plus வந்து ஸ்டடி பிளானு, ஸோ அதே போல் சைக்காலஜிக்கான ஆன்லைன் வீடியோ கோர்ஸு, இது எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்து காக்கி வேட்டை 8 பாக புத்தகங்களை வந்து லான்ச் பண்ண போகிறோம். நீங்கள் அதை சரியான முறையில் யூட்டிலைஸ் பண்ணிங்கன்னா இந்த 2025 வரக்கூடிய PC தேர்வை உங்களால் கம்பல்சரி கிளியர் பண்ண முடியும். அதே போல் இன்னொரு விஷயம் பார்த்துக்கோங்க, இந்த PSTM reservation வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கொடுத்துருக்காங்க. +2 லெவல் அப்படிங்கிறதுனால கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தா மட்டும்தான் இந்த PSTMக்கு எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th வரையும் படிச்சிருந்தாலே நீங்கள் வந்து PSTM eligible. அதே போல் இன்னொன்று புரிஞ்சுக்கணும், நீங்கள் 1 to 10 வரையும் பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் படிச்சிருக்கீங்கன்னா 1வது மட்டும் இங்கிலீஷில் படிச்சுட்டு நீங்கள் 2வதுலேருந்து 10வது வரையும் நீங்கள் தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தாலுமே எலிஜிபிள் கிடையாது. எல்லா ஸ்டாண்டர்ட்லேயும் நீங்கள் தமிழ் மீடியம் தான் படிச்சிருந்தா மட்டும்தான் இந்த PSTMக்கு எலிஜிபிள். ஸோ அதே போல் இன்னும் ஒரு சில ஸ்கில் வந்து கேட்டிருக்காங்க. இந்த 12வது பாயிண்ட் பாருங்கள். A candidate shall be tested in his computer fundamentals in the domains of word processing, MS Excel, mail communication, internet, இந்த வெப்பு. ஸோ இந்த மாதிரியான ஒரு சில நாலேஜ் இருக்குமா இவங்களுக்கு இந்த ஆன்லைன் சம்மந்தப்பட்டது அப்படிங்கிற மாதிரி இதையும் செக் பண்ணுவாங்க ஒரு சில ஸ்கில்ஸு. இது வந்து 2025 இம்ப்ளிமெண்ட் பண்ண வாய்ப்பில்லை நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. பட் அடுத்தடுத்து வரக்கூடிய ரெக்ரூட்மெண்ட்டில் வந்து இந்த மாதிரி விஷயத்தை ஆட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வருஷத்தை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதே போல் தான் நம்ம சொல்லியிருந்த போல தான் இந்த எஜுகேஷனோட அந்த எக்ஸாம் பேட்டர்ன், அதாவது எக்ஸாம் எழுத போகிறாங்களா அந்த எக்ஸாம் பேட்டர்ன்லேயும் ஒரு சில சேஞ்சஸ் கொண்டு வாங்கன்ற மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா 70 மார்க் ஓகேங்களா. ஸோ பார்ட் 1 பார்ட்டு 2ன்னு சொல்லிட்டு இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜில் வந்து 30 கொஷினும், பார்ட்டு பியில் வந்து கம்ப்யூட்டர் ஃபண்டமெண்டல்ஸில் வந்து ஒரு 10 கொஷினும், மென்டல் அபிலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 15 கொஷினும், சைக்காலஜியில் வந்து 15 கொஷினும், டோட்டலாக 70. முதன்மை தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா 70 மார்க் கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ அந்த 70 மார்க் இப்போ வந்து ஜிகேல ஒரு 45ம் சைக்காலஜியில் ஒரு 25 வந்து கொடுத்துருக்காங்க. இது 70 மார்க் வந்து இதில் கம்ப்ளீட் ஆகுது. பட் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், எக்ஸாம் பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி வைங்க அப்படிங்கிற மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ ஓகேங்களா, இதெல்லாம் நீங்கள் எக்ஸட்ரா படிக்கிற மாதிரி வரும். இன்னுமே வந்து லைட் டிரைவிங் லைசன்ஸாவது மினிமம் வச்சிருக்கணும், டிரைவிங் ஸ்கில்லாவது தெரிஞ்சிருக்கணுன்றதை பற்றியும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அதே போல் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா பற்றின டீட்டெயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா 10% ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கு வந்து இடஒதுக்கீடு இருந்தது, ரிசர்வேஷன் வந்து இருந்தது. பட் அதை 10லேருந்து 5% குறைச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் 1, ஃபார்ம் 2, ஃபார்ம் 3, அதாவது ஃபார்ம் 1, ஃபார்ம் 2, ஃபார்ம் 3ன்னு சொல்லிட்டு 3 சர்டிஃபிகேட் இருக்கும் ஸ்போர்ட்ஸ் பொறுத்த வரையும். ஸ்போர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 வகையான ஸ்போர்ட்ஸை வந்து இவங்க எலிஜிபிளாக வந்து எடுத்துக்கிறாங்க. அது நம்ம ஏற்கனவே போலீஸ் எக்ஸாமோட ப்ரொசீஜர் என்ன, எக்ஸாமோட ப்ராசஸ் வந்து எப்படி நடக்குன்றதை பற்றி நம்ம A to Z ஒரு வீடியோ கொடுத்துருக்குறோம். அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுத்துருக்கோம், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதிலே இருக்கும் ஒரு 16 வகையான ஸ்போர்ட்ஸ். இல்லாட்டி நீங்கள் TNUSRB அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதில் ப்ரௌச்சர், இன்ஃபர்மேஷன் ப்ரௌச்சர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் ஸ்போர்ட்ஸில் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 16 வகையான ஸ்போர்ட்ஸ் இருக்கும், அதுக்கு மட்டும்தான் எலிஜிபிள். பட் இப்போ வந்து இந்த ஃபார்ம் 3 அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் எடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஏன்னா வின்னருக்கு மட்டும்தான் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா எலிஜிபிள், ரன்னருக்கு வந்து கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இது போல் நிறைய விஷயத்தை வந்து 2025, இந்த 2025க்கு மேலே வரக்கூடிய ரெக்ரூட்மெண்ட்டில் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த இயரை நீங்கள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிங்கன்னா எளிமையாக ஒரே தேர்வு தான், ரிட்டன் ப்ளஸ் ஃபிசிக்கல் முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஜாபுக்கு போயிடலாம். ஆனால் நீங்கள் இப்போது இந்த எக்ஸாமை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லைட்டு டிரைவிங் லைசன்ஸாவது வச்சுருக்கணுன்றதை பற்றி சொல்கிறாங்க. அதே போல் வந்து குவாலிஃபிகேஷன் வந்து 12ன்ற மாதிரி வருது. 12th qualification அப்படிங்கிறதுனால சிலபஸுமே வந்து பார்த்தீங்கன்னா 12th ஸ்டாண்டர்டில் கேட்பாங்க. ஓகேவா? அதனால் இதையும் பார்த்துக்கோங்க. அதே போல் இந்த கம்ப்யூட்டர் நாலேஜை பற்றியும் செக் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸ்கில் டெஸ்ட் மாதிரி வரும் நினைக்கிறேன் அது. ஓகேவா? அந்த கம்ப்யூட்டர் நாலேஜையும் செக் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயம் வந்து நெக்ஸ்ட்டு ரெக்ரூட்மெண்ட்டில் வந்து இருக்கும். அதனால் இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களோட யூனிஃபார்ம் அப்படிங்கிற ட்ரீமை வந்து உங்களால் கிளியராக வந்து உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ ஓகேங்களா? ஸோ இந்த பதிவு கொடுக்கறதுக்கான முக்கிய நோக்கமே நெக்ஸ்ட்டு இயர் வரையும் நீங்கள் வந்து உங்களோட டைமை விட்டுறாதீங்க. இப்போ வரக்கூடிய தேர்வை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்கன்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ பதிவு. உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். நன்றி.